ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான பூண்டு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. சீரகம் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெந்தயம் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நாலஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு நாலு பூண்டு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இது நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. உளுந்து சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு சேர்த்துக்கலாங்க. நீல வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க சின்ன வெங்காயத்தை. ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதில் ரெண்டு நல்ல பழுத்த தக்காளியாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. தக்காளியோட பச்சை வாசம் போட வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. குழம்புக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இந்த பவுட் இந்த பொடி வந்து காரம் இருக்க இருக்காதுங்க, குழம்போட கலருக்காக சேர்த்துக்கிறோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு நெல்லிக்காய் சைஸு புளிக்கரைசலை போட்டுக்கலாங்க. புளிக்கரைசலை ஊற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போது நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வர இந்த நேரத்தில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த பூண்டு நம்ம அடிக்கடி நம்ம இந்த பூண்டு குழம்பை செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸ் வராதுங்க. கை கால் வலி, கை கால் முடக்கல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காதுங்க. நம்மளோட பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பூண்டு குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த பூண்டு குழம்பை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.